Hello friends, வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு சாதம் எப்படி செய்கிறது தான் காமிக்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு அற்புதமான சாதம் இது. இது சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பருப்பு சாதத்துக்கு சம அளவு அரிசியும் துவரம் பருப்பும் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, ஜீரகம், கடுகு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சாம்பார் பொடி, இவ்வளோ தான் இந்த சாதத்துக்கு தேவைப்படும். இந்த பொருள்லாம் முன்னாடியே அரைஞ்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு தாளித்து குக்கர் விசில் வச்சு இறக்கிடலாம், ரெடி ஆகிடும் சாப்பாடு. காலையில் ஈஸியாக செஞ்சிடலாம். பருப்பு சாதம் வந்து ஒரு குக்கரில் வந்து எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடித்த உடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு 3 வரமிளகா போடுறேன். முழுசாக போடுங்க, நல்லாயிருக்கும். அது காரமும் நல்லாயிருக்கும், பார்க்க கண்ணுக்கு அழகாக இருக்கும். 3 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கடையில் வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. பருப்பு சாதத்துக்கு பெருங்காயம் போட்டால் உடம்புக்கும் நல்லது, வாசனையாகவும் இருக்கும். பெருங்காயம் போட்டாச்சு, தூள் பெருங்காயம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இதுக்கு காய்கறியெல்லாம் தேவையில்லை. வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு பருப்பு அரிசியும் போட்டால் அற்புதமான சாதம் ரெடி ஆகிடும். காலையில் ஈஸியாக செஞ்சிடலாம். வெளியில் எங்கேயும் ட்ராவல் போனால் கூட இந்த சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுங்க காலையிலேயே, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ வந்து வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதம் வந்தவுடனே 3 பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இது பருப்பு சாதம், அதனால் பூண்டு வந்து ஒரு 5-6 பல் பூண்டு நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன், நசுக்கிட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் 2 பழுத்த தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். பச்சை வாசனை போகட்டும் தக்காளியெலாம், ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துட்டு தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு அது வந்து வறுபடணும். வறுபட்டவுடனே இந்த சமயத்தில் இந்த சாதத்துக்கு மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், போட்டுக்கோங்க. இது சாம்பார் தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் சாம்பார் பொடி இல்லாட்டினா மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தான் நம்ம போடுறோம். சாம்பார் பொடி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்குது. வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, அதையும் பச்சை வாசனை போகிற வதக்கிட்டு அரிசி அளந்த கப்புலேயே வந்து 1க்கு 2 கணக்கு. நான் வந்து 2 கப்பு வந்து அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கேன். அப்போ 4 கப்பு தண்ணி ஊற்றணும். 4 கப்பு தண்ணி வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு குறைவாக வேணும்னா ஒரு கப்பு கூட வச்சுக்கோங்க.
இப்போ நான் வந்து லஞ்சு பாக்ஸ் கொடுக்கறதால கொஞ்சம் உதிரியாக இருக்கணும், அதுக்காக 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அது முன்னாடியே எடுத்து வச்ச தண்ணியை இப்போ சாதத்தில் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு சாதத்துக்கு தேவையான கல் உப்பு போட்டு உப்பு கரையிறதுக்கு ஒரு கலக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை இப்போ போட்டு வாசனையாக இருக்கும். வேகிறப்ப போட்டுக்கிட்டோம்னா ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்தவுடனே நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்த துவரம் பருப்பும் அரிசியும் சரிக்கு சரி ஊற வச்சுருந்த அரிசி அதை நான் கழுவிட்டு தான் எடுத்து அதனால் அப்படியே எடுத்துக்கிறேன். நான் கழுவி வச்ச அரிசி இதை வந்து இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கலக்க கலக்கிட்டு இதுவும் ஒரு கொதி வரட்டும். அரிசியும் தண்ணியும் நல்லா கொதி வந்த பிறகு தான் குக்கர் போட்டு மூடினீங்கன்னா உங்களுக்கு வெந்தா நல்லா பதமாக கிடைக்கும். அரிசி அடி பிடிக்காமல் குழையாமல் இருக்கும். இப்போ நான் உதிரியாக இருக்கிறதுக்காக நான் வந்து 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் இதில் இப்போ உதிரியாக நல்லா வரும், அடியும் பிடிக்காது இப்போ இந்த சாதம். இப்போ வந்து நம்ம ஒரு கொதி வந்த பிறகு மூடுவோம். இப்போ எல்லோரும் கொதி வருது பாருங்கள். இந்த தண்ணி எல்லாம் கொதி வந்தவுடனே இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வெயிட்டு போட்டு 3 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும் சாதம் உதிரியாக வர்றதுக்கு. இப்போ குக்கர் வெயிட்டு போட்டேன், விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ எல்லாம் விசில் வந்த பிறகு இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். 3 விசில் வந்துட்டு இறக்கிடுவோம். உங்களுக்கு குழைய வேணும்னா 2 விசில் கூட வச்சிங்கன்னா இப்போ சிம்பிளாக பார்த்தீங்கன்னா குழைவா வரும். இப்போ பாருங்கள், அடி பிடிக்காமல் இருக்குது பாருங்கள். அடி பிடிக்காமல் உதிரியாக வந்து பருப்பு சாதம், அற்புதமான பருப்பு சாதம். இது கொங்கு சைடெல்லாம் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பருப்பு சாதம்னே சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். காலை நெய் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க போதும், நல்லா வாசனையாக இருக்கும், அருமையான. இதுக்கு வந்து தொட்டுக்க உருளைக்கிழங்கு, அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ, வெங்காய ரைத்தா கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய, செலவு இல்லாத சீக்கிரத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஹெல்த்தியான ரைஸ் இது பருப்பு சாதம். நான் சொல்கிற மெத்தடில் கரெக்டான அளவு தண்ணிகளோடு வைங்க. இந்த சாதம் வந்து ரெடியாக சூப்பராக வரும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.